வாஸ்து ரீதியான வாஸ்திரத்தில் வந்து ஒரு வீடு அமைக்கக்கூடிய முறை, எந்த நாளில் அந்த கும்பிட்டால் அந்த வீட்டு வேலையானது எந்த ஒரு இடையூறுமின்றி நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். முதல்ல எந்தெந்த மாதத்தில் படி பூமி பூஜை அல்லது சாமி கும்பிட்டால் அந்த வீடானது நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முதல்ல பார்க்கலாம். பூமாதேவியுடைய புத்திரர் தான் வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் உப உபய ராசிகளில் சஞ்சரிக்கக்கூடியவர். அந்த உபய ராசிகளில் வந்து இந்த வாஸ்து பூஜையானது செய்யறதுனால ஒரு சிறப்பான குடும்பத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த அட்டவணையை பார்க்கலாம். இந்த வாஸ்து பூஜை செய்யக்கூடிய நேரமானது ஒரு நிலையாக இருக்கும். இந்த எட்டு மாதங்களில் வந்து இந்த வாஸ்து பூஜையானது செய்யலாம். அதை வந்து பார்க்கலாம். முதல்ல சித்திரை பத்தாம் தேதி எட்டு முப்பதுலேருந்து பத்து மணிக்குள்ள இந்த வாஸ்து பூஜையானது வாஸ்து வழிபாடானது செய்யலாம். வைகாசி மாதம் இருபத்தி ஒன்று அன்றைக்கு வந்து ஒம்பது பன்னிரெண்டுலேருந்து பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரை வாஸ்து பூஜை செய்யலாம். ஆடி மாதம் பதினொன்றாம் தேதி காலை ஆறு நாற்பத்தெட்டுலேருந்து எட்டு பதினெட்டுக்குள்ள கும்பிடலாம். ஆவணி மாதம் ஆறாம் தேதி காலை ஏழு இருபத்தி நாலுல இருந்து எட்டு ஐம்பத்தி நாலுக்குள்ள வழிபடலாம். ஐப்பசி மாதம் பதினொன்றாம் தேதி ஆறு நாற்பத்தெட்டுல இருந்து எட்டு பதினெட்டு வரை வழிபடலாம். கார்த்திகை எட்டாம் தேதி பத்து மணியில இருந்து பதினொன்று முப்பது மணிக்குள்ள வழிபடலாம். தை மாதம் பன்னிரெண்டாம் தேதியில ஒம்பது பன்னிரெண்டுல இருந்து பத்து நாற்பத்தி ரெண்டு வரை வழிபடலாம். மாசி மாதம் இருபதாம் தேதி ஒன்பது பன்னிரெண்டுல இருந்து பத்து நாற்பத்தி ரெண்டு வரை இந்த வழிபாட்டு முறையை வாஸ்து பகவானோட பூஜையை செய்யலாம். இந்த வாஸ்து பூஜையானது முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்குள்ள இந்த வாஸ்து பூஜை செய்யறது வந்து சிறப்பானதாக இருக்கும். அதுக்கு மேல இந்த வாஸ்து நாள்ல எந்த நேரத்துல வேணாலும் வழிபடலாம், கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கும்பிடக்கூடாது. அந்த வாஸ்து நேரம் ஆரம்பிக்கிறப்ப வந்து முதல் பதினெட்டு நிமிடங்கள் வந்து வாஸ்து பகவான் தூக்கத்தில் இருப்பார். அடுத்த பதினெட்டு நிமிடமானது குளிப்பார். அடுத்த பதினெட்டு நிமிடங்கள்ல வந்து பூஜை செய்வார். அடுத்த பதினெட்டு நிமிடம் சாப்பிடுவார். அடுத்த அந்த பூஜை செய்து சாப்பிட்டு அந்த இறுதி பதினெட்டு நிமிடங்கள்ல தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரத்துல நாலு அஞ்சு, அதாவது பூஜை செய்யற இடத்துல இருந்து சாப்பிட்டு தாம்பூலம் தரிக்கிறதுக்குள்ள வந்து இந்த வாஸ்து புனைய பூஜையானது முப்பத்தி ஆறு நிமிடங்கள்ல வந்து செய்யறதுனால வந்து இந்த வாஸ்து பகவான் மனம் குளிர்ந்து அந்த பூமி பூஜையானது சிறக்க ஒரு நல்ல வித மாற்றத்தை ஏற்படுத்துவார். வாஸ்து பகவானுடைய முழு அருளும் அப்பொழுதுதான் கிடைக்கும். முதல் வாஸ்து நேரம் ஆரம்பிச்சப்ப வந்து கும்பிடுதல் கூடாது. இந்த ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திசையில் வாஸ்து பகவான் தலை வைத்து சயனத்தில் தூக்கத்தில் இருப்பார். எந்தெந்த மாசத்துல எந்த இடத்துல தலை வச்சிருப்பாரு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சித்திரையும் வைகாசி மாசம் வடக்கு பகுதியில தலை வைத்து படுத்திருப்பார். ஆடி ஆவணி மாதத்துல வந்து கிழக்கு தலை வைத்து படுத்திருப்பார். ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல வந்து தெற்கு பகுதியில் தலை வைத்து படுத்திருப்பார். தை மாசில வந்து மேற்கில் தலை வைத்து படுத்திருப்பார். இதற்கு எதிரான திசையில் வாசல் அமையுமாறு கட்டடம் கட்டும் பொழுது அம்மாதத்தை பயன்படுத்தக்கூடாது. அம்மாதத்தில் வந்து பூஜை போடக்கூடாது. வாஸ்து இல்லாத நாளில் வந்து பூஜை போடுறதுனால பணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த வீடானது ஏறலாம். அப்படி ஏறினாலும் கட்டடத்தில் கட்டக்கூடிய நேரத்தில் வந்து பலவித இடையூறுகளும், இப்படி வாஸ்து இல்லாத நாளில் பூஜை பண்ணி இந்த வீடானது ஏறிடுச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில், அந்த கட்டமைப்புல, அந்த குடியில வாஸ்து தோஷமானது ஏற்படும். எந்த மாசத்துல கட்டிட வேலையானது துவங்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது அவரவர் அந்த குடும்பத்தில் அவரவருடைய ஜென்ம ராசியில அவரவருடைய ஜென்ம ராசியில சூரியன் பயணிக்கும் பொழுது அந்த கட்டிட வேலையானது துவங்குதல் கூடாது, அந்த வேலையை செய்யக்கூடாது. உபய மாதம் எந்தெந்த மாதம்? ஆவணி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி போன்ற மாதங்களில் வந்து கட்டிட வேலையானது செயல்படுத்தக்கூடாது. வளர்பிறையில் வரக்கூடிய திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களுக்கு ஏற்றது. சனி, ஞாயிறு, செவ்வாய் இந்த நாட்களில் வந்து ஆரம்பிக்க வேண்டாம். வாஸ்து பூஜை எந்த நாளில் வந்தாலும் வாஸ்து பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது வாஸ்து பூஜைக்கு இந்த ஒரு விதம் இல்லை. எந்த நாளில் வாஸ்து வருதோ அந்த நாட்டில் வாஸ்து பூஜையானது செய்யலாம், வழிபாட்டு முறை பயன்படுத்தலாம். எந்தெந்த திதியில் கட்டிட வேலையானது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப த்விதியை திருதியில் கும்பிடலாம் அல்லது கட்டிடமைப்பு வேலையை ஆரம்பிக்கலாம். திருதியை பஞ்சமி திதியில் சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த திதியில் வந்து கட்டிடமைப்பு வேலையான துவங்கினால் நல்ல முறையில் நடக்கும்.
அடுத்ததாக காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்களான, ஏன்னா அந்த ஒரு ஒரு கட்டத்திலையும் நட்சத்திரமானது பிளவுபட்டிருக்கும். அந்த பிளவுபட்ட நாட்களில் வந்து வீட்டு வேலை வந்து துவங்கும் பொழுது அது வந்து குடும்பத்திற்கு ஆகாது. சரராசியில ஸ்திரராசியில சரராசி ஸ்திரராசி சர வந்து நாளுக்கு நாள் வளர்ச்சி தரக்கூடியது, ஸ்திரராசி ஒரே நிலையாக செயல்படக்கூடியது. அந்த நாட்களில் வந்து ஆரம்பிக்கிறப்ப வந்து நல்லா இருக்கும். உபயலக்கணத்தில் அதிகப்படியாக தவிர்த்துக்கலாம். எந்தெந்த நட்சத்திரத்தில் கட்டிட வேலையானது துவங்கும் பொழுது சிறப்பானதாக இருக்குங்கிறத பற்றி அடுத்து பார்க்கலாம். ரோகிணி, திருவாதிரை, பூசம், உத்திரம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் வந்து மேல்நோக்கு நாளாக இருப்பது கட்டிட வேலை துவங்குவதற்காக சிறப்பான நாளாக இருக்கும். அந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வந்து இந்த விஷயங்களை தவிர்க்கலாம். அப்படி மேலும் இந்த அக்னி நட்சத்திர காரியத்தை வந்து அந்த வீடானது செயல்படும் பொழுது அந்த வீட்டிற்கு நெருப்பால் ஆபத்து ஏற்படும். எந்தெந்த நட்சத்திரத்துல அந்த வேலையை ஆரம்பிக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கார்த்திகை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், மூலம், ரேவதி. செவ்வாய் நட்சத்திரத்துல வீடு கட்டுவதனால் வந்து நெருப்பினால் அந்த குடும்பத்திற்கு பாதிப்பானது கண்டிப்பாக ஏற்படும். அடுத்ததாக எந்தெந்த நட்சத்திரத்துல வந்து வீடு கட்டுறதுனால இந்த பேய், பிசாசு, பில்லி சூன்ய பாதிப்புகள் அதிகப்படியாக ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அனுஷம், கேட்டை, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துல வீட்டு வேலையானது தொடங்கும் பொழுது கண்டிப்பாக பேய், பிசாசு, பில்லி சூன்ய ஏவல் பாதிப்புகள் ஏற்படும். இந்த விஷயம் சொல்றதுல வந்து இதே பொழுதுல வந்து கிரகபிரவேசத்தையும் தீர்மானிச்சு கொள்ளலாம். அடுத்ததாக எந்தெந்த அடியில் இருந்தால் அந்த வீடானது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த நீளம் இன்ட்டு அகலம் இது இரண்டுடைய கூட்டுத்தொகையும் அந்த எண்ணுக்குள்ள அடங்கினா மட்டுமே, அந்த வாஸ்து எண்ணுக்குள்ள அளவையுடைய நன்மை தரக்கூடிய அளவு இருக்குல்ல, அந்த அளவில் அடங்கினா மட்டுமே அந்த அமைப்பானது அமைக்கலாம். நீளம் இன்ட்டு அகலம் கூட்டுத்தொகையில வந்து அந்த வாஸ்து எண்ணுக்குள்ள வரலான்னா அந்த விஷயங்களை கண்டிப்பாக தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த வீட்டோட மேற்கூரை பகுதியானது எட்டு அடியில இருந்து பத்து அடிக்குள்ள அமைஞ்சா அந்த வீடானது செல்வம் செழிப்போடு இருக்கும். இல்லை இந்த அடிக்கு மேலே உயரமாக இருக்கிறது, இல்லை இதுக்கு கீழே தாழ்வா இருக்கிறது, அப்படி இருக்கிறது அந்த குடும்பத்துல பொருளாதார ரீதியாக பெருவித சிக்கலை உண்டாக்கும். எந்தெந்த அடிகளை போடலாம், இந்த விஷயங்களை எந்தெந்த அடிக்குள்ள அமைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆறு அடி போடலாம். இது நன்மை தரக்கூடிய அளவுகள். இந்த அடிகளை தான் பெரும்பாலும் பயன்படுத்தி வருகின்றன. அடுத்ததாக எட்டு அடி, எட்டு அடியில் போடலாம். அடுத்து பத்து அடியில் பதினோரு அடி, பதினாறு அடி, பதினேழு, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, முப்பத்தி மூன்று, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஐந்து, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தாறு, அறுபது, அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்பது, எண்பது, எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஐந்து, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஒன்பது, நூறு, நூற்றி ஒன்று, நூற்றி ஐந்து, நூற்றி ஆறு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு. இந்த தரக்கூடிய நீளம் அகலம் சுபம் தரக்கூடியவை. மற்ற எண்களில் நீளம் அகலம் செய்தால் அந்த குடியானது பால் போகும், அதாவது சிறப்பான முறையில் இருக்காது. அடுத்ததாக ஒரு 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 மனையில் எத்தனை வீட்டோட அறைகள் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த எண்ணிக்கையில் வரக்கூடிய அறைகள், அதாவது ரூம் இருக்கிறது வந்து ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்கும். இந்த மனைகளுக்கு கட்டும் பொழுது ஏற்கனவே இருந்த மனையில் உள்ள பொருட்களை இதில் பயன்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான விஷயமாக இருக்கும். இல்லை ஒரு பழைய வீட்டை ஒரு புதுப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அதற்கும் மேலே சொன்ன முகூர்த்த ரீதியாக செய்தல் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த வீட்டு அஸ்திவாரத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கக்கூடிய வேலையில் வந்து ஏதேனும் பழுது ஏற்பட்டால், சுவற்றில் பழுது ஏற்பட்டால் அந்த வேலையினை நிறுத்தி மறுநாள் பாற்று அல்லது திதி நட்சத்திரம் கர்ணம் யோகம் பாற்று தான் ஆரம்பிக்க வேண்டும். வீட்டோட எந்த வகையான கட்டத்திலையும் வந்து வட்டமாக அல்லது ஆர்ச் போன்றவை அமைக்க கூடாது. இப்படி செய்யறதுனால வந்து அந்த வீட்டோட உரிமையாளரை வந்து அதிகப்படியாக பாதிப்பு ஏற்படும். இந்த வாஸ்து பூஜை போட்டாச்சு. வாஸ்து பூஜை போட்டு இருபத்தி ஏழு நாள்ல இருந்து முப்பது நாளுக்குள்ள இந்த வீட்டு வேலையை தொடங்கினா மட்டும்தான் அந்த ரீதியான கட்டமைப்பானது நல்ல முறையில் நடக்கும். இல்லைன்னா அந்த விஷயம் மேலும் தடைப்பட்டு தான் கிடக்கும். இந்த வீட்டு அருகில நடக்கூடிய வாஸ்து ரீதியான மரங்களை பற்றி பார்க்கலாம். தென்னை மரம், வாழை, வேம்பு, மாமரம், மாதுளை போன்ற மரங்களை நடலாம். வாஸ்து ரீதியான உள்ள மரம். எந்தெந்த மரங்கள் நடக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வீட்டு அருகில வந்து புளிய மரம், முருங்கை மரம், எட்டி மரம், காஞ்சனா மரம் இருக்குல்ல அது, அரச மரம், நாவல் மரம், நவா மரம், ஆள் ஆலமரம், இந்த மரங்களை வந்து வீட்டிற்கு அருகில நடக்கூடாது. செடி வகையில் வந்து சிறப்பானது என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை, எலுமிச்சம்பழம், முல்லை, மல்லிகை, துளசி, பன்னீர், பவளமல்லி, கற்பூரம் மல்லி போன்ற செடிகளை வளர்க்கலாம். அடுத்ததாக வீட்டின் பிரதான கதவு, அதாவது வீட்டோட நுழைவாயில், முத முத வாயில் இருக்குல்ல, அதை வந்து ஒரே மரத்தினால், வீட்டுள்ள நுழைவாயில் வந்து ஒரே மரத்தினால் செஞ்சதாக இருக்கணும். எந்த ஒரு மரமும் கலப்படம் இல்லாமல் இருக்கிறது வந்து நல்லா இருக்கும். வீட்டில் பிரதான கதவுல வந்து துறந்து மூடும் பொழுது ஏதேனும் சப்தம் ஏற்பட்டால் தொழில் ரீதியாக அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். அந்த கதவு திறக்கும் பொழுது இனிமையான சப்தம் ஏற்பட்டால் குலதெய்வத்துடைய முழு ஆற்றலும் உண்டு. குறிப்பாக கன்னி மூலையில வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் அதிகமாக வைக்கக்கூடாது. சனி மூலையில வந்து கழிவுகள் தேங்க விடக்கூடாது. மாடியிலிருந்து வரக்கூடிய நீரானது ஈசான மூலையில வந்து விழுதல் கூடாது.
இந்த விஷயங்களை வாஸ்து ரீதியாக கடைபிடிக்கும் பொழுது குடும்பத்தில் வாஸ்து பகவானுடைய முழு ஆற்றலும் இருக்கும். இந்த வாஸ்து ரீதியான நாட்களில் வந்து வாஸ்து ரீதியாக அன்னைக்கு வந்து கும்புறதுனால வழிபடுறதுனால அந்த குடும்பத்துக்கு வாஸ்து பகவானுடைய தோஷமும் சாபமும் இருக்காது. குடியில அதீத மாற்றமும் உண்டாகும். தெரியாம செய்யறது வேற, நம்ம தெரிஞ்சுக்கிட்டே செய்யக்கூடிய பலனுக்கு அதீத பாதிப்பு ஏற்படும். மேலும் அடுத்த ஒரு வீடியோவோட இந்த நம்ம சிம்ம மகா காளி யூடியூப் சேனலில் பயணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சிம்ம மகா காளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோவோட பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.